ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வசந்த நவராத்திரியோட ரெண்டாம் நாள். இன்றைக்கி நாம் என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேட்ட கேள்வி தான், மறுபடியும் நவராத்திரியானா கேட்குற கேள்வியாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். பார்க்கலாமா? தேவி பாகவதம்னா என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து தேவி தான் நிறைஞ்சிருக்காங்க. இந்த உலகத்தை வந்து பிரம்மா படைக்கும் போதும், விஷ்ணு வந்து காக்கும் போதும், ருத்ரன் வந்து இந்த உலகங்களை எல்லாம் அழிக்கும் போதுமே வந்து அவங்களுக்கு உள்ளார இருந்து அவங்கள இயக்கிறது தேவி தான். அந்த தேவியோட பெருமையும் மகிமைகளையும் சொல்கிறது தான் இந்த தேவி பாகவதத்தோட சிறப்பு. சரி, இந்த தேவி பாகவதம் யாரால் இயற்றப்பட்டது? இந்த தேவி பாகவதத்தை வந்து வேத வியாசர் வந்து இயற்றியிருக்காரு. இது வந்து கந்த புராணத்தில் வந்து மானசா கண்டத்தில் வந்து இந்த ஸ்ரீ தேவி பாகவதம் வருது. இந்த தேவி பாகவதத்தை முதல் முதல்ல கேட்டவங்க யாருன்னு ஞாபகம் இருக்கா? யார்? வியாசர் வந்து தன்னுடைய மகனான சுகமகரிஷி வந்து எனக்கு வந்து திருமணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து துறவரம் மேற்கொள்கிறதுக்காக போனார். அப்போ வந்து வியாசர் வந்து அவருக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியுமே வந்து சுகர் வந்து மனசு மாறவே இல்லையா. அப்போ வந்து அவர் சுகர்கிட்ட வந்து இந்த பாகவதத்தை கொடுத்து இதை நீ படி, உன்னுடைய மனசு தெளிவாகும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பரீட்சித்து மகாராஜாவோட பையனான ஜனமேஜயன் வந்து சர்பயாகம் நடத்தும் போது அதை தடுக்கிறதுக்காக ஜனமேஜயனுக்கு இந்த தேவி பாகவதத்தை வியாசர் சொன்னார். ஜனமேஜயனுக்கு வந்து வியாசர் இந்த தேவி பாகவதத்தை சொல்லும்போது சூதமுனிவர் அங்கே இருந்தாராம். அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு சூதமுனிவர் வந்து நைமிசாரண்யத்துக்கு ஒரு தடவை வரும்போது அங்கே இருக்கிற சனகாதி முனிவர்களுக்கெல்லாமே வந்து இந்த தேவி பாகவதத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த தேவி பாகவதத்தை நாம் எல்லாருமே கேட்டு பயனடைஞ்சிட்ருக்கோம். சரி, இந்த தேவி பாகவதத்தோட மகிமைகள் என்ன அப்படின்னாக்கா, அது வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாதாம். யாராவது பலம் இல்லை அப்படின்னாக்கா அவனை பார்த்தா பலஹீனன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது சக்தியற்றவன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர விஷ்ணுஹீனன் ருத்ரஹீனன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா பிரம்மாவுக்கு சரஸ்வதியாகவும் விஷ்ணுவுக்கு லக்ஷ்மியாகவும் ருத்ரருக்கு பார்வதியாகவுமே வந்து மும்மூர்த்திகளுக்கு உள்ளாரையும் இருந்து அவங்கள இயக்கிறதுமே வந்து நம்மளுடைய தேவி தானாம். இந்த தேவி பாகவதத்தை நம்ம படித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற எல்லாமே கிடைக்குமா. சரி, இந்த தேவி பாகவதத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த தேவி பாகவதத்தை படித்து யார் யார் பயனடைஞ்சாங்க அப்படிங்கிறதும், இந்த தேவி பாகவதத்தில் சக்தியோட பெருமைகள், மகிமைகள், அதுக்கப்புறமேட்டு தேவியை எப்படி நாம் வழிபடணும், அதில் இருக்கிற விதிமுறைகள் என்ன, பூஜைகள் என்ன, பூஜைகளோட பலன்கள் என்ன, ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஸ்ரீ தேவி பாகவதத்தில் இருக்குது. இந்த தேவி பாகவதத்தை எப்பெல்லாம் படிக்கலாம் அப்படின்னாக்கா, நவராத்திரி காலங்களையும் நமக்கு ஏதாவது வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னாலுமே வந்து இந்த தேவி பாகவதத்தை நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து எல்லா நன்மைகளுமே கிடைக்குமா. நவராத்திரினா என்ன அப்படின்னாக்கா, தேவர்களை காக்கும் பொருட்டு சக்தியானவள் வந்து 9 நாட்கள் வந்து அரக்கர்களோட போரிட்டு அதுக்கப்புறமேட்டு வெற்றி அடைஞ்சாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிற விதமாக தான் நாம் வந்து ஒவ்வொரு நவராத்திரியை கொண்டாடுறோம். இந்த ஒவ்வொரு நவராத்திரியுமே வந்து நம்மளுக்கு 4 காலங்கள்லையுமே, 4 பருவ காலங்கள்லையுமே இந்த ஒவ்வொரு நவராத்திரி வருது. அதாவது ஒரு காலம் முடிஞ்சு, ஒரு பருவ காலம் முடிஞ்சு அடுத்த பருவ காலம் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு நடக்கிற எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து அம்மனை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்குகிறோம் அப்படிங்கிற முறையில் தான் வந்து இந்த நவராத்திரி அமைக்கப்பட்டிருக்குது. ஆடி மாதம் வராகிக்கு நம்ம சாமி கும்பிட்றோம். வராகி அம்மன் வந்து விவசாயத்தை காப்பாற்றுறவங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நவராத்திரிக்கும் நம்ம ஒவ்வொரு தேவிகளை வந்து வழிபட்டுட்ருக்கோம். நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த தேவி பாகவதத்தில் இருக்கிற ஒவ்வொரு அம்மனோட தோற்றத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே இந்த கதையெல்லாம் தெரிஞ்சது தான். இருந்தாலும் இந்த நவராத்திரி காலங்களில் வந்து அம்மாவோட பெருமையை நாம் சொன்னோம் அப்படின்னாக்கா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா வரமுமே கொடுத்துருவாங்க. சரி, நாளையிலேருந்து ஒவ்வொரு அம்மனாக பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.